AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம். குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போறோம். குரு என்னைக்கு அஸ்தங்கம் ஆகுறாரு அப்படின்னா 9/6/2025 ஏறக்குறைய 4/12க்கு அஸ்தங்கம் ஆக ஆரம்பிக்கிறாரு. எவ்வளோ நாள் வரைக்கும் அஸ்தங்கத்திலே இருப்பாரு அப்படின்னா 9/7/2025 ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் 30 நாள் குரு அஸ்தங்கத்துல இருப்பார். குரு அஸ்தங்கம் ஆகிறது வேற ஏதாவது ராசிக்கு போய் அஸ்தங்கம் ஆகுறாராங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க. மிதுனத்துல ஜென்ம குருவா உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா, அங்கேதான் வந்து பாத்தீங்கன்னா அஸ்தங்கம் ஆகுறாரு. அப்ப இந்த குரு அஸ்தங்கம் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது வாங்க சட்டுன்னு பாத்துடலாம். கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 6 and 9, அதாவது ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு விரைய குருவா மிதுனத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின் போது விரைய குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்ப நிறைய கடகராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுப விரயம். நிறைய கடகராசி அன்பர்கள் வீடு வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, தோப்பு துறவு, பிள்ளைங்களை கல்யாணம் பண்றது, பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறது, இப்படி நிறைய நல்ல விஷயம் அப்படின்றது நடக்கும். அதுக்கும் மேல விரைய குருவா இருந்து இவர் வந்து பாருங்க நாலாம் பாவத்தை பாக்குறாரு. அப்ப கடகராசி அன்பர்களோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகமாகும். தாயார்னோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம், தாயார்னோட சப்போர்ட், தாயார்னோட ஃபுல் ஃபிளெட்ஜ் ஆதரவு அப்படின்றது கிடைக்கும். அதுக்கும் மேல ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தை பாக்குறதுனால அஷ்டமத்து சனியும் போது கடகம் வாங்கியிருந்த கடன்ல இருந்து விமோச்சனம், அஷ்டமத்து சனியும் போது ஏற்பட்ட நோயில இருந்து விமோச்சனம், எதிரிகள்ல இருந்து விமோச்சனம். எதிரிகள் பெருசா கடகத்துக்கு அமைய வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா கடகம் ரொம்ப சாஃப்டான பர்சனாலிட்டிஸ் இருந்தாலும் மறைமுக எதிரிகள் அப்படின்றது இருக்கதானே செய்வாங்க. நம்ம எவ்வளோ நல்லவங்களா இருந்தாலும் நம்மளை கவுக்கணும், நம்மளை வந்து பாத்தீங்கன்னா அழிக்கணும் அப்படின்னு யாரோ ஒருத்தர் அப்பப்ப எங்கெங்கயோ கிளம்புவாங்க. அந்த மாதிரி கிளம்புறவங்களும் காணாம போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி துஷ்டானத்தை விரைய குருவா இருந்து பாக்குறதால சமுதாயத்துல ஏற்பட்ட அஷ்டமத்து சனியும் போது சின்ன சின்ன அசிங்கம், அவமானம், தலைக்குனிவு கடகத்துக்கு ஏற்பட்டுச்சு. அந்த அசிங்கம் ஏற்பட்டுச்சுதான். அந்த அசிங்கம், அவமானம், தலைக்குனிவுல இருந்து குரு முழுசும் மீட்டு கொண்டு வந்துருவார். சனியே மீட்டு கொண்டு வர போறாரு, பாக்கிய சனியா இருக்கிறதுனால. அதுக்கும் மேல அவர் விட்டுட்டு போன கொஞ்சம் நெஞ்ச சொச்சத்தை குரு கொண்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நல்ல விஷயம் விரைய குரு செய்ய போறார். இப்ப இந்த குரு அஸ்தங்கம் ஆவறாரு, இவ்வளோ நல்ல விஷயம் இல்லாம போயிடுமா அப்படிலாம் கிடையாது. இவ்வளோ நல்ல விஷயமும் நடக்கும். இந்த ஒரு மாத காலகட்டம் ஸ்லோவா நடக்கும், கம்மியா நடக்கும். அடுத்த மாசம் திருப்பி ஃபுல் ஃபிளட்ஜா நடக்கும், அவ்வளவுதான். சரி, பரிகாரம் ஏதாவது இருக்கா? இருக்கு. கண்டிப்பா வந்து பாருங்க, கடகம் இந்த ஒரு மாசத்துல ஒரு முறையேனும் ஏதாவது ஒரு ஜீவ சமாதி, வீட்டுக்கு பக்கத்துல இருந்தாலும் சரி, கொஞ்சம் தொலைவுல இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ஜீவ சமாதி போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. ஜீவ சமாதிக்கு போய் வழிபாடு பண்ணும் போது வெறும் கையோட போகாதீங்க. வாசனையான பூ, வாசனையான ஒரு ரெண்டே ரெண்டு ஊதுவத்தி, ஒரு 2 பழம் கொண்டு போங்க. ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.